வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Ramanathapuram மாவட்டத்தில் Hydrocarbon கிணறு அமைக்க அனுமதி வேண்டி ongc நிறுவனம் 2023ஆம் ஆண்டு விண்ணப்பித்தது. இந்த திட்டத்திற்கு பல தரப்பில் எதிர்ப்பு கிளம்பியது. தற்போது 2 ஆண்டுகள் கழித்து தமிழக சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் முதல் கட்டமாக காவனூர், சிறுவயல், வேப்பங்குளம் உள்ளிட்ட 20 இடங்களில் Hydrocarbon கிணறு அமைக்கப்படும். இது தொடர்பான பணிகள் விரைவில் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விழுப்புரம் மாவட்டம் தாதாபுரம் புத்தனந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். இவரது மனைவி செல்வி. இவர் 5 வெள்ளாடு 39 செம்மறி ஆடுகளை வளர்த்து வருகிறார். ஆடுகள் அடைக்கப்பட்ட பட்டிக்குள் மர்ம விலங்குகள் நேற்று இரவு புகுந்து ஆடுகளை தாக்கின. இதில் 4 வெள்ளாடுகள் 10 செம்மறி ஆடுகள் ஸ்பாட்டிலேயே இறந்தன. 10க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் படுகாயமடைந்தன. வனத்துறையினர் சம்பவ இடத்தில் மர்ம விலங்கின் கால் தடம், ரோமம் உள்ளிட்டவற்றை சேகரித்து விசாரணை நடத்தினர். ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அதே பகுதியில் 7 ஆடுகள் மர்ம விலங்குகளால் கடிபட்டு இறந்தன. ஆடுகள் தொடர்ந்து பலியாவதை தடுக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். வெள்ளிமேடுப்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். நாகப்பட்டினம் அலைக்கடல் கபாடி கழகம் சார்பில் மாநில அளவிலான மகளிர் கபாடி போட்டி அவுரித்திடலில் துவங்கியது. சென்னை, சேலம், நாமக்கல், கடலூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறையைச் சேர்ந்த 17 அணிகளின் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். முதல் சுற்று லீக் போட்டியில் சென்னை கண்ணகி நகர் அணியும் நாமக்கல் விவேகானந்தா அணியும் மோதின. இதில் 10க்கு 42 புள்ளி கணக்கில் சென்னை கண்ணகி அணி வெற்றி பெற்றது. சேலம் அணி மயிலாடுதுறை சாய் அணி மோதியதில் சேலம் அணி 15க்கு 25 புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றனர். 9 புள்ளிகள் பெற்று முன்னணியில் இருந்த நாகை அணியை அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் கபாடி அணி 40 புள்ளிகள் பெற்று தோற்கடித்தது. அடுத்தடுத்து களத்தில் இறங்கிய அணிகளின் ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஏ அணியினரும் நாகை ஸ்போர்ட்ஸ் கிளப் நாகர்மானில் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனே ஆடுகளம் வருக. அதைத் தொடர்ந்து சாய் மயிலாடுதுறை, KAKC Salem.
7 5.
Tirupattur மாவட்டம் ஜலகாம்பாறை அருவிக்கு நேற்று சனிக்கிழமை விடுமுறை என்பதால் பல்வேறு பகுதியில் இருந்து டூரிஸ்டுகள் குவிந்தனர். தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் சில டூரிஸ்டுகள் செல்ல முயன்றனர். அவர்களை பணியில் இருந்த வனக்காவலர் ருத்ரமூர்த்தி தடுத்தார். ஆத்திரமடைந்த டூரிஸ்டுகள் ருத்ரமூர்த்தியை கடுமையாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். ருத்ரமூர்த்தி படுகாயமடைந்தார். திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரது முகத்தில் 3 தையல்கள் போடப்பட்டன. குரிசிலாப்பட்டு போலீசார் விசாரிக்கின்றனர்.
அங்கே ஃபால்ஸுக்கு ஏரியா இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கிட்ட நிறைய பேர் அத்துமீறி போவாங்க. அங்கே டெத்தெல்லாம் கூட நிறைய ஆயிருக்கு. அந்த பகுதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாரையும் கைட் பண்ணிகிட்ருப்பேன். அது மாதிரி கைட் பண்ணும்போது சில பேர் அதை மீறி போனாங்க. அவங்க வார்ன் பண்ணதுனால அவங்க என்னை தாக்கிட்டாங்க. மூஞ்சி மேலே அடித்தாங்க, கீழே தள்ளிட்டு மேலே உட்காந்துட்டு அடித்தாங்க.
யார் யார்?
தெரியாது சார்.
எத்தனை பேர்?
ஃபஸ்ட்டு 2 பேர் இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்துட்டு இன்னொரு 2 பேர் வந்தாங்க சார். 4 பேர்.
செங்கல்பட்டு அருகே தேமுதிக சார்பில் விஜயகாந்த் உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ரத யாத்திரை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் பங்கேற்றனர்.
அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க விருப்பம், அவங்க மாநாடு, அவங்களுக்கு யார் வேணுமோ அவங்கள வச்சுக்கிறாங்க. அதனால் அதை பற்றி எனக்கு எந்த கருத்தும் கிடையாது. அதான் அவர் அண்ணன்னாரு, நாங்கள் தம்பின்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். அதனால் இது வந்து சினிமா துறையில் 17 வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் விஜய்க்கு கூட்டி இந்த கேள்வியை நீங்கள் விஜயிடம் கேட்கணும். போட்டா வச்சுக்கிறீங்க, ஏன் அவங்கள பற்றி பேசலை அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். இது நான் பேசுகிறோம் என்னன்றதை நீங்கள் அப்போ கேள்வி கேட்டால் அது சரியான பதில் நான் சொல்ல முடியும். சரிங்களா? அதே மாதிரி சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, ஏன் இப்போ வாய்ஸ் கொடுக்குறீங்க? தலைவர் கேப்டன் கட்சி ஆரம்பித்தார், அப்போல்லாம் சொல்ல ஒரு உடல் நலம் சரியில்லாதப்போ அப்போல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்போ கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த்னு சொல்கிறாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலையும் பேசுகிறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார். அதான் உண்மை. அதனால் வந்து அவர் அண்ணன்றாரு, எங்களை பொறுத்த வரைக்கும் தம்பி அவர்.
வடசென்னை திருவொற்றியூர் தியாகராயபுரம் பகுதியில் பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக எம்எல்ஏ சங்கர், திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
யாரை பார்த்து சொல்றீங்க?
நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு முந்தா நேற்று பிகில் அடிச்சுட்டு கொடுக்குற காசை வாங்கிட்டு கொடுக்குறவங்களோட புரண்டுட்டு கொடுக்குற தண்ணியை குடிச்சிட்டு நேற்று வரைக்கும் தூங்கிட்டு அங்கிள் அங்கிள்னா மாமா தானே, வயசுல பெரியவர் மாமா இல்ல, அப்ப நான் வயசுல பெரியவர் எனக்கு என்ன மாமா? மச்சான் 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 கேட்டுக்க மச்சான், இந்த கட்சி நீ உங்க ஒப்பனுக்கு பிறந்தல்ல, உங்க அப்பா கிட்ட போய் கேட்டு பாரு, திமுக என்ன, ஐயா கலைஞர் என்ன, எங்க சொல்ற? டெல்லியிலிருந்து அவங்க அரசுக்கு வந்தவொடனே டெல்லிக்கு ஓடுறோன்னு நெய்வேலியிலிருந்து உங்களை அலேக்கா தூக்கிட்டு வந்தாங்க. எதுக்கு தூக்கிட்டு வந்தாங்க? அந்த கேஸ் என்னாச்சு? நீ சொல்ற கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அரசியல் எதிரிகள் மாறலாம், கொள்கை எதிரி மாறுவானா? அப்ப யார திட்டம் நீ? அங்க காசை வாங்கிட்டு ஜோசப் விஜய்ன்னு சொல்லி ஓட்ட பிரி நாங்க உள்ள பூந்து வந்துடலான்னு அந்த சாயங்காலத்துல கண்ணு தெரியாத கவுண்டமணி சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பைக் வருதுன்னு நினைச்சு நான் நடுவுல பூந்து போயிடலான்னு பார்த்தேன்னு. அப்ப சொல்லுவாங்க பாரு, ரெண்டு வண்டி நினைச்சு நடுவுல பூந்தினா ஆக்சிடென்ட் ஆகி தரையில செத்து போயிடுவேன்.